ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்த்திக் ரேவதியோட கதையில் இப்போ ரொம்ப சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரமோ வந்திருக்குங்க. அதை பற்றின ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற சின்ன லைக் தான் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம கார்த்தியை பழி வாங்குறதுக்காக முத்துவேலு சிவனாண்டியும் சேர்ந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வாங்கி வச்சிருக்க தீபாவளி பரிசை எடுத்துகிட்டு வேறு ஒரு பொருளை மாற்றி வைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு அவங்க மாமியார் எடுத்து கொடுக்குறாங்க. இந்தாங்க மாப்பிள்ளை, தீபாவளிக்காக உங்களுக்காக ஸ்பெஷலாக வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை எடுத்து கொடுக்குறாங்க. உடனே ரேவதியும் கார்த்தியும் என்ன செய்கிறாங்கன்னா, அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வெளியில் போகிறாங்க. போயிட்டு பட்டாசுக்கெல்லாம் வெடித்து சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுறதுக்காக. அந்த நேரம் பார்த்து சந்திரா என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம இங்கே நிற்கக்கூடாது, நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு பொய் சொல்லிட்டு இந்த இடத்துலேருந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் வருது, நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த பட்டாசை வெடிக்கிறதுக்காக பக்கமாக போகிறாங்க. எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்தி வந்துட்டு பட்டாசை வந்துட்டு வெடிக்கிறாங்க. அது எதுவுமே ஆகலை, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம கார்த்தியும் மயிலும் சேர்ந்து அந்த சிவனாண்டியும் முத்துவேலும் வச்ச பொருளை அவங்களுக்கே திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வீட்டிலேயே வச்சுட்டு வந்துடுறாங்க. இது தெரியாமல் காளியம்மாள், முத்துவேல், சிவனாண்டி எல்லாரும் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இந்நேரத்துக்கு அந்த வீட்டில் உள்ள அந்த டிரைவர் பையன் அந்த பட்டாசை வெடிச்சிருப்பான், இந்நேரம் அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா, சரி வாங்க நம்மளும் தீபாவளியை கொண்டாடிடலாம் இந்த சந்தோஷத்தோட அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சொல்கிறாரு. உடனே முத்துவேலு சிவனாண்டியும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே இருக்கிற சில பொருட்களை எடுத்துகிட்டு போயிட்டு தீபாவளி பண்டிகையை கொண்டாடுறதுக்காக போகிறாங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு நல்லபடியாக இங்கே எல்லார் கூடயுமே சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காரு. அடுத்ததாக நம்ம ரேவதி சொல்கிறாங்க, நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் கார்த்தியும் தலை தீபாவளியை கொண்டாடின விதமாக பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அவங்கக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்துட்டு பாட்டி வீட்டுக்குன்னு சொன்னால் விடமாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியில் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கேருந்து கிளம்பி நம்ம பரமேஸ்வரி பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. பரமேஸ்வரி பாட்டி அங்கே நம்ம நவீனுக்கும் அப்புறம் அவங்களுடைய மனைவி துர்காவுக்கும் தலை தீபாவளி கொண்டாடினதை சந்தோஷமாக சில விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு அவங்களும் அங்கே ஹாப்பியாக தான் இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம கார்த்தியும் ரேவதியும் அங்கே போகிறாங்க. இவங்களை பார்த்த உடனே அவங்களும் சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் முத்துவேலும் சிவனாண்டி என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வச்ச பொருள் அவங்களுக்கே திரும்ப வந்துட்டு அது பாதிப்புக்கு உள்ளாகுது. அந்த இடத்துல வந்துட்டு சிவனாண்டிக்கு வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு அடிபட்டுருது. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க சிவனாண்டியை. அப்போ தான் வந்துட்டு காளியம்மா பயங்கரமாக யோசிக்கிறாங்க, நம்ம ஒரு மாதிரி யோசிச்சா நம்மளை விட அதிகமாக அவன் யோசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு நம்ம கார்த்திகை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் ரேவதி கூட சேர்ந்து சூப்பராக சந்தோஷமாக தலை தீபாவளியை கொண்டாடுறாரு. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் ஒரு வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.